சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, ஏன் உனக்கு இவ்வளவு குழப்பம்? எதற்காக பதற்றம்? வீண் கவலை எதற்கு? இது உன் வேலை அல்ல, அது என் வேலை. இதை நினைத்து கொண்டு இருக்காமல் உன் அன்றாட வேலைகளை பார். மாற்றத்தை நான் பார்த்து கொள்கிறேன். கவலைகள் மனதில் இருக்கலாம். அதை பற்றி கொள்ளும் பொழுது ஒரு பயம் உணர்வு வந்து அப்பா ஓம் சாய்ராம் என்று கூறும் பொழுதே உன்னை அறியாமல் உன் கண்ணில் நீர் வழிந்து துக்கம் தொண்டையை அடைக்கிறது. வாயில் வார்த்தைகள் வரவில்லை. அனைத்தையும் நான் அறிவேன். உன் பயம் எனக்கு தெரியாதா என்ன? நீண்ட நாட்களாக உன்னை வாட்டி வதைக்கின்ற வேதனையிலிருந்து விடுதலை கேட்கிறாய். உனக்கு ஏற்பட்ட எவ்வளவோ துன்பங்கள், எதிர்காலத்தின் தாக்குதல், வளர்ச்சி கண்டு பொருட்காதவர்களின் செயல்கள் என்று அனைத்தையும் நிவர்த்தி செய்து கொண்டே வருகிறேன். உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் என்னென்ன வேண்டுகின்றாயோ அவற்றை எல்லாம் நான் விரைவில் செய்து கொடுப்பேன். உனக்கு பிடித்தவரிடம் நீ உண்மையாய் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுது நீ ஜெயித்து கொண்டே இருக்கிறாய். மாறாக அவர்களும் உன்னிடம் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பதை தோற்றுவிடுகிறாய். உன்னை போல் மற்றவர்களிடமும் எதிர்பார்க்காதே. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமி உன் காலடியில்தான் உள்ளது. விதையின் மூடியிருக்கும் தோல் அதன் ஓடு போன்று கடினமானது தான். அதிலிருந்து வெளிவரும் பொறுத்து மிகவும் மென்மையானது. எவ்வளவு போராடி இருக்க வேண்டும் அந்த ஓட்டை உடைத்து இந்த குருத்து வெளியே வர செடிக்கு இவ்வளவு ஆற்றல் தந்த இறைவன் உனக்கு எவ்வளவு தந்திருக்க வேண்டும். உண்மை என்னவென்றால் அனுமானின் பலம் அவருக்கே தெரியாது. அதுபோலதான் உன் பலம் உனக்கு தெரிவதில்லை. வீறிற்றி எழுந்து செயல்படும், வானம் வசப்படும். உயர்ந்து ஓங்கி விரிந்து பறந்து வளர்ந்து கம்பீரமாய் நிற்கும் மரமெல்லாம் என்றோ ஒரு நாள் சிறிய விதையாக மண்ணில் இருந்தவைதான். அதனால் இன்று நீ விழுந்து கிடப்பதாய் என்று எண்ணி நீ வருந்தாதே.
விரைந்து எழுந்து நில். கம்பீரமாய் தூக்கிவிட அப்பா நான் இருக்கிறேன். தோல்வி அடைந்தால் விமர்சிப்பார்கள் என்று பயந்தும் முயற்சிக்க கூட செய்யாமல் இருப்பது மாபெரும் தோல்வி. முயற்சி திருவினையாக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பார்கள். அதுபோல முயற்சி செய்ய பயிற்சி செய். நிச்சயம் ஒரு நாள் நீ கேட்டது கிடைத்தே தீரும். இது இயற்கையின் விதி. அந்த விதியை உன் வசமாக அப்பா நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். அப்பா நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.